அன்பார்ந்த நண்பர்களே, கருணாநிதி தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து சத்யநாராயணா சகோதரர்களுக்கு வீராணம் திட்டத்தை கொடுத்தார். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது ஒரு பழமொழி என்பது எல்லோருக்கும் தெரியும். தன்னை சத்தியசீலனாகவும் மற்றவர்களை பித்தலாட்டக்காரர்களாகவும் நினைத்து கொண்டிருக்கும் கருணாநிதி தூக்கத்தில் கூட ஜெயலலிதா மேல்முறையீட்டு மனு என்ன ஆயிற்று என்று பேத்திக் கொண்டிருப்பார் போல் இருக்கிறது. தமிழக மக்களும் கர்நாடக மக்களும் ஒட்டு உறவாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் விரும்பிக் கொண்டிருக்க, அவர்கள் ஒற்றுமையை சீர்குலைத்து விடுவார் போல் இருக்கிறது இந்த சீர்திருத்தவாதி. காவிரி பிரச்சனையில் இருந்து மேகதாது வரை சுமூகமாக முடிக்கப்பட வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் விரும்பிக் கொண்டிருக்க, கூட்டல் கழித்தலில் தப்பு செய்துவிட்டார் நீதிபதி என்று ஒப்பாரி வைக்கிறார் கருணாநிதி. அதற்காக கர்நாடகா அரசு தன் நீதிபதியின் தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்கிறார். ஜெயலலிதா மீது இவர்களால் போடப்பட்ட வழக்கே பொய் வழக்கு. நியாயமாக பொய் வழக்கு போட்டவர்கள் மீதே நீதிபதி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சர்க்காரியா கமிஷன் அறிக்கையில் கருணாநிதி தன் முதலமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி சத்யநாராயணா சகோதரர்களுக்கு வீராணம் ஒப்பந்தத்தை கொடுத்துள்ளார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதற்காக தலைமை பொறியாளர் உசைன் அவர்களை சத்யநாராயணாவின் டெண்டர்களை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அமைக்கச் சொல்லியிருக்கிறார். இதை போன்ற தரம் குறைந்த நடவடிக்கைகளை செய்துவிட்டு பிறர் மீது புழுதிவாரி தூற்றுகிறார். கர்நாடக அரசு இரு மாநில மக்களின் ஒற்றுமையை கருத்தில் கொண்டு கருணாநிதியின் முறையற்ற வேண்டுகோளுக்கு செவிசாய்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.